Delta Weatherman ஹேமச்சந்தர் வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். மே இருபத்தி மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விரிவான வானிலை அனுமானம். இதுவரைக்கும் Delta Weatherman வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கனை கிளிக் செய்து கொள்ளவும். இன்றைய காணொலியில அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தொடங்க இருக்கும் தென்மேற்கு பருவமழை மற்றும் அதன் தாக்கம் தமிழகத்தில் எவ்வாறு இருக்கும், வரக்கூடிய நாட்கள்ல வானிலை எப்படி என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கோடை வெப்பச்சலன மழை கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் தீவிரமடைந்து வடக்கு மாவ வட மாவட்டங்கள், வடக்கு உள் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களின் சில பகுதிகளில் பரவலாக மழைப்பொழிவு கொடுத்தது. இந்த சூழல்ல கடந்த இரண்டு நாட்களாக வெப்பச்சலன மழையின் தாக்கம் குறைய தொடங்கியிருக்கு. வானிலை அமைப்பை பொறுத்த வரைக்கும் கர்நாடகா, வடக்கு கர்நாடகா மற்றும் கோவா ஒட்டிய வடகிழக்கு அரபிக்கடல் பகுதிகளில் உருவான காற்றழுத்த தாழ்வு பகுதி நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறியிருக்கு. அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இந்த நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதே இடத்தில் நிலை கொண்டு கிட்டத்தட்ட வரக்கூடிய அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் தென்மேற்கு பருவமழையை கேரளா மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்கள்ல தொடக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதனைத் தொடர்ந்து நாளை தினம் கர்நாடகா, தெற்கு கர்நாடகா மற்றும் அதனை ஒட்டியுள்ள பகுதிகளிலும் அடுத்தடுத்த நாட்கள்ல நமக்கு மகாராஷ்டிரா வரைக்குமே தென்மேற்கு பருவமழையை மிக வேகமாக துவக்கும் என எதிர்பார்க்கப்படுது. இதன் விளைவாக தமிழகத்துல வானிலை எவ்வாறு இருக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, தமிழகத்துல மே மாதத்துல வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து பரவலாக மழைப்பொழிவு கொடுத்ததை பார்த்தோம். வெப்பமும் வெகுவாக குறைந்திருந்தது பகல் நேர வெப்பநிலை. தற்போது அடுத்து ஒரு வர வரக்கூடிய பத்து நாட்களை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக இம்மாத இறுதி வரைக்குமே தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள் மற்றும் உள் மாவட்டங்கள்ல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் குறைவு. குறிப்பா சொல்லணும்னா தமிழகத்தின் கடலோர மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள்ல தெளிவான வானத்துடன் வெப்பமான சூழல் நிலவும். பகல் நேரத்துல பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட இரண்டு டிகிரி செல்சியஸ் அளவிற்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த வானிலையை பயன்படுத்தி விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் மேற்கொள்ளலாம். கோடைக்கால அறுவடை பணிகள் இருக்கும் பட்சத்துல அறுவடை பணிகளை மேற்கொள்ளலாம். அதே போல குறுவை சாகுபடிக்கு தேவையான முன்னேற்பாடுகளை மேற்கொள்ளலாம். இந்த பத்து நாட்கள்ல கேரளா, கர்நாடகா மற்றும் காவிரி நீர்பிடிப்பு பகுதி மற்றும் தமிழகத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதியான கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்கள்ல கன முதல் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்கள்ல சாரல் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே போல பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை பல மற்றும் திருப்பூர் மாவட்டம் பல்லடம், தாராபுரம் சுற்று வட்டாரங்கள்லையும் தினசரி நாளை முதல் சாரல் மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. அப்போ மழைப்பொழிவுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளில் கன முதல் மிக கனமழை, பாலக்காடு கணவாய் பகுதியான பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் சுற்று வட்டாரம் மற்றும் தாராபுரம் சுற்றுவட்டாரங்கள்ல தினசரி சாரல் மழை. தேனி, தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டத்தின் மேற்கு தொடர்ச்சி மேற்கு தொடர்ச்சி மலையோர பகுதிகளிலையும் சாரல் மழையை எதிர்பார்க்கலாம். அதே போல சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு மாவட்டங்கள்ல மாலை இரவு இடியுடன் கூடிய மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஒரு சில நாட்கள்ல பரவலான மழைக்கோ அல்லது தீவிரமடைந்த வெப்பச்சலன மழைக்கோ தற்போது வாய்ப்பில்லை. அதற்கு மாறாக தமிழகத்தின் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து வெகுவாக அதிகரிக்கும். அதே போல தமிழகத்தின் நீ மேற்கு தொடர்ச்சி மலையோர மாவட்டங்களை ஒட்டி இருக்கக்கூடிய மேற்கு மாவட்டங்கள்ல இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல நீர் நீர்வரத்து அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மேட்டூர் அணை இம்மாத இறுதியில் நிரம்பி ஜூன் முதல் வாரத்திலேயே உபரி நீர் திறக்கப்படும் சூழல் உருவாகும். அதனை பயன்படுத்தி டெல்டா மாவட்ட விவசாயிகளான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்ட விவசாயிகள் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் தற்போதை துரிதப்படுத்துவது நல்லது. குறிப்பாக குறுவை சாகுபடிக்கு தேவையான முன்னேற்பாடுகளை மேற்கொள்வது நல்லது. இந்த ஆண்டு ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதத்துல மாதந்தோறும் வெப்பச்சலன மழை தீவிரமடைந்து ஒரு வார காலத்திற்கு பரவலாக மழைப்பொழிவு கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுது. அதன் காரணமா இயல்புக்கு அதிகமான மழையும் எதிர்பார்க்கப்படுது. இதனை இந்த மழைப்பொழிவு, மேட்டூர் அணையின் நீர்வரத்து மற்றும் நீர்நிலைகள்ல இருக்கக்கூடிய நீர் இருப்பு என அனைத்துமே சாதகமாக இருப்பதன் காரணமா தமிழகத்தின் அனைத்து மாவட்ட விவசாயிகளும் அனைத்து விதமான வேளாண்மை பணிகளுக்கும் சாதகமான ஒரு வானிலை அமையும் வரக்கூடிய நாட்கள்ல அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. தற்போதைய நிலையில அடுத்த பத்து நாட்களுக்கு வறண்ட வானிலை. அதே போல மீண்டும் வந்து தமிழகத்தில் வெப்பச்சலன மழை ஜூன் ஐந்தாம் தேதிக்கு பிறகு ஆங்காங்கே தொடங்கி ஜூன் பதினைந்தாம் தேதி வாக்குல தீவிரம் தீவிரமடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. நன்றி.